வணக்கம். எல்லாருமே டாபிக் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு, கணவன் அல்லது மனைவி நம்பிக்கை துரோகியா இருந்தா அதை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தலைப்பு. நான் ஏன் எதுக்காக இந்த டாபிக் இன்னைக்கு நான் பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நமக்கு கமெண்ட்ஸ்ல கேக்குற ஒரு கொஸ்டின் என்னன்னா, என்னுடைய கணவனே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அது நான் எப்படி ஹேண்டில் பண்றதுனே எனக்கு தெரியல, என்னுடைய மனைவியே எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்றதுனே தெரியலன்னு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. ஒரு விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். துரோகம் அப்படிங்கிறது யாரோ வெளியில இருக்கிற ஒருத்தவங்க, பட்டும் படாம உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. உங்க கூடவே இருக்கிற நீங்க ரொம்ப நம்பின ஒருத்தவங்க, அது உங்க கணவன் மனைவி யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய நெருங்கின உறவுகள் யாரா இருந்தாலும் சரி, நீங்க அவங்கள ரொம்ப நம்பி இருப்பீங்க. ஆனா அவங்களே உங்க முதுகுக்கு பின்னால குத்தும் போதுதான் உங்களுடைய மனசு அவ்வளவு வலிக்கும். அப்படிப்பட்ட வலிதான் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற உங்களால தாங்கிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். சோ இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனவங்களை என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல ஒரு விஷயத்துல தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல நம்மள நிறைய பேருக்கு எதிரிகளை எதிர்க்கிறதுக்கு கூட மிகப்பெரிய துணிவு கிடைச்சிரும். ஆனா ஒரு சில நேரங்கள்ல இந்த துரோகிகளை எதிர்க்கிறதுக்கு, அவங்களை எதிர்கொள்றதுக்கு நம்மளுக்கு தைரியமே இருக்காத ஒரு சூழ்நிலையில நாம தள்ளப்பட்டிருப்போம். அதே மாதிரி ஒரு சில உறவுகளுடைய உண்மை சுயரூபம் தெரியும் போதுதான் நமக்கு நாம நினைப்போம், அடச்ச இவங்களை போய் இத்தனை வருஷமா நம்மள உயிரா நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, இவங்க போய் இப்படி இருக்காங்களே அப்படிங்கறது எப்ப தெரியும்னா அவங்களுடைய உண்மை சுயரூபம் வெளியில வரும்போதுதான் தெளிவா தெரியும். அதே மாதிரி ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு இருக்கு பாத்தீங்களா? இந்த பாம்பு எத்தனை தடவை தன்னுடைய தோலை உரிச்சு உரிச்சு போட்டாலும் அது பாம்பு தான். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சில உறவுகளை ஒரு சில நட்புகளை நீங்க அவங்க கூட பழகுறதுக்கு முன்னாடி பார்த்து யோசிச்சு அதுக்கப்புறமா பழகுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நாம அடிபட்டதுக்கு அப்புறம் தான் சில பேரோட உண்மையான முகத்தை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியுதுங்க. அது வரைக்கும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி அடச்சா இவங்க போய் இப்படி இருக்காங்களே அப்படின்னு அவங்களே நமக்கு ஒரு துரோகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கெல்லாம் புத்தியே வரும். அதே மாதிரி இங்க ஏமாத்துனவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னு கேக்குறீங்களா? அவங்க உங்களை ஏமாத்தல, உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லி கொடுக்கல. இதுக்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில பெருசா யார்கிட்டயும் நீங்க ஏமாந்துட கூடாது அப்படிங்கிற மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கைய பாசிட்டிவா கொண்டு போங்க. அதை விட்டுட்டு இவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு பயந்து போய் அழுதுகிட்டு வாழ்க்கைய முடிஞ்சு போன மாதிரி உட்கார்ந்து இருக்காதீங்க. எத்தனை முறை நீங்க ஏமாத்தப்பட்டாலும் தயவு செஞ்சு அடுத்தவனை ஏமாத்தணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துச்சுன்னா அதை அப்படியே அழிச்சிருங்க. ஏன்னா கண்டிப்பா என்னைக்குமே உண்மைக்கும் நேர்மைக்கும் மரணம் கிடையாது, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க துரோகிகள் இருக்காங்க பாத்தீங்களா? துரோகிகள்லயே மிகப்பெரிய துரோகி யார் தெரியுமா? நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கே தப்பு பண்ணிட்டு நம்ம கூடவே நமக்கே துரோகம் பண்ணிட்டு அந்த குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம ஒண்ணுமே நடக்காத மாதிரி நம்ம கூடவே வலம் வந்து அச்சச்சோ இப்படி ஆயிடுச்சே, இதை யார் பண்ணிருப்பாங்க அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுவாங்க பாத்தீங்களா? அவங்க தாங்க துரோகிகள்லயே மிகப்பெரிய துரோகி. இங்க துரோகத்தால நிறைய பேர் வீழ்ந்ததா சரித்திரம் இருக்கு. ஆனா அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணிட்டு ஒருத்தன் நல்லா வாழ்ந்ததா இந்த உலகத்துல சரித்திரமே கிடையாது. அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதைத்தான் அறுவடை பண்ணுவீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல பல பேருடைய தோல்விக்கு காரணம் அவங்களுடைய ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒருத்தவங்க அவங்க பண்ணின துரோகம் தான் இந்த உலகத்துல நிறைய பேர் எதிர்பார்க்காத நேரத்துல தோத்து போனதுக்கு காரணமே. தயவு செஞ்சு யாரையுமே நம்பி வாழாதீங்க. தன்னோட தேவைக்காக மட்டும் பழகிட்டு தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கி போட்டு போகக்கூடிய உலகம் இது. ஏன்னா இது கலிகாலம். அப்படித்தான் இன்னைக்கு ஒரு சில உறவுகள் இருக்காங்க. அதனால எல்லாரையுமே கண்மூடித்தனமா நம்பக்கூடிய பழக்கத்தை மட்டும் மாத்திக்கோங்க. சோ இங்க கேட்டு அங்க சொல்றது, அங்க கேட்டு இங்க சொல்றதுதான் இன்னைக்கு ஒரு சில உறவுகளோட இயற்கையா மாறி போயிடுச்சு. அதனால யார்கிட்ட எதை சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. அதே மாதிரி யாரையுமே நம்பவே முடியல அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய அர்த்தம் என்ன தெரியுமா? நெருங்கிய உறவுகள் ஒண்ணு நமக்கு பண்ணின அந்த துரோகத்தை நம்மளால மறக்கவே முடியாது, அதை ஏத்துக்கவே முடியாது. அதனாலதான் ச்சே இந்த உலகத்துல யாரையுமே நம்பவே முடியலப்பா அப்படிங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தைலாம் கிடையாது. அது மனசுல இருந்து அந்த வலியை தாங்க முடியாத வெளியில சொல்லக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி ஒரு தடவை ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை அவங்க நம்மளை ஏமாத்தவே மாட்டாங்க. நல்ல எண்ணத்தோட தான் நம்ம கிட்ட பழகுவாங்க. ஆனாலும் நம்மளோட மனசு அவங்களை ஏத்துக்கிறதுக்கு மறுக்குங்க. இதுதான் உண்மை. இந்த உலகத்துல உங்களை அழிக்கிறதுக்கு இன்னொருத்தனுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? அன்பு. அதே மாதிரி உங்களை அடுத்தவங்க உங்களை ஏமாத்துறதுக்கு, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறதுக்கு நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்பிக்கை. யார் மேலையும் கண்மூடித்தனமா அன்பும் வைக்காதீங்க, நம்பிக்கையும் வைக்காதீங்க. இது ரெண்டுமே உங்களை நீங்களே அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். இங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அழைக்காத விருந்தாளி மாதிரி துரோகம் இருக்கு பாத்தீங்களா? அது எப்ப வேணாலும் நம்ம முன்னால வந்து நிக்கலாம். இல்ல யாருக்குமே தெரியாம திருடன் மாதிரி ஒளிஞ்சு கூட இருக்கலாம். அந்த நேரத்துல உங்க முன்னால நீங்க என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த துரோகத்தை பார்த்து கண்ணீர் மட்டும் சிந்திராதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த துரோகத்துக்கு கொஞ்சம் கூட நம்ம மேல இரக்கமோ இல்ல நம்ம மேல அன்போ இல்ல பரிதாபமோ எதுவுமே கிடையாது. அதனால ஒருத்தன் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டான் அப்படிங்கறதுக்காக என்னைக்குமே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. அவன் துரோகம் ஏண்டா நமக்கு பண்ணினோம் அப்படிங்கறத நினைச்சு நினைச்சு வருத்தப்படுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போகணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்களை மன்னிச்சிருங்க, உங்களை ஏமாத்திட்டு போனவங்களை மன்னிச்சிருங்க. ஆனா மறந்தும் கூட நம்பிடாதீங்க மறுபடியும் அவங்கள. சோ ஒரு தடவை உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுருங்க. ஆனா மறுபடியும் அவங்கள நம்பி மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முடிவையும் எடுத்துறாதீங்க. கடைசியில உங்களுடைய வாழ்க்கை இங்க கேள்விக்குறிதான். சோ நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த பதில் சரியானதா இருக்கும் நான் நம்புறேன். உங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க துரோகம் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்பட்டு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கை இன்னும் இருக்கு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.